அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த உலகத்தில் மனிதனை படைத்து மனிதனுக்கு உறவுகளையும் அமைத்து கொடுத்தான். அல்லாஹ் இந்த உறவுகளை மனிதனுக்கு அமைத்து கொடுத்ததன் நோக்கமே அந்த உறவுகள் அவனுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கும், அவன் தன்னுடைய வாழ்க்கையில் சோர்ந்து போகும்போதும் தாழ்ந்து போகும்போதும் அவனுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும் என்பதற்கும் மிகப்பெரிய பாலமாக இந்த உறவு முறைகள் என்பது அமைந்திருக்கிறது. இந்த உறவுகள் என்பது இரத்த பந்தத்தின் மூலமாக, அதாவது உடன் பிறந்தவர்கள், தான் பெற்ற தாய், தந்தை, அண்ணன், தம்பி, மச்சான், மாமான் என்கின்ற பந்தத்தின் மூலமாகவும், பழக்க வழக்கத்தின் மூலமாகவும், பிறரோடு பழகுவதால் ஏற்படக்கூடிய நட்பு என்கின்ற வட்டத்தின் மூலமாகவும் இந்த பழக்கம், இந்த உறவு ஏற்படுகிறது. இப்படி நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த உறவுகளை நாம் நல்ல முறையில் கவனித்து வந்தால், அப்படி கவனித்து வரக்கூடியவன் இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் நல்ல நிலையில் வாழ்வான். இந்த உறவு முறைகளில், இப்படி நாம் சொல்லிக்கொண்டே இருக்கின்ற இந்த உறவு முறைகளில் நமக்கு அருகில் இருக்கக்கூடிய, பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை வீட்டாருடன் ஏற்படக்கூடிய உறவு என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்திருக்கிறது. இந்த உறவுகள் நமக்கு நல்ல முறையில் அமைய வேண்டும். அதை நாம் நல்ல முறையில் பராமரிக்கவும் வேண்டும். திருக்குர்ஆன் மற்றும் நபிமொழிகளில் அண்டை வீட்டாரின் உரிமைகளும் கடமைகளும் என்னவென்பது மிக தெளிவாக நமக்கு விளக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ்வை அஞ்சுங்கள், அவனுக்கு எதையும் இணை கருதாதீர்கள். அனாதைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் உறவினரான அண்டை வீட்டாருக்கும் உறவினர் அல்லாத அண்டை வீட்டாருக்கும் பயணத்தோழருக்கும் நாடோடிகளுக்கும் உங்கள் அடிமைகளுக்கும் நன்மை செய்யுங்கள். பெருமையடித்து கர்வம் கொள்ளும் எவரையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹ் நான்காவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் சொல்றான். நாம நன்மை செய்யக்கூடிய உறவினர்களின் பட்டியலில் அல்லாஹ் அண்டை வீட்டாரை குறித்து அண்டை வீட்டாரை இணைத்து சொல்கிறான். மேலும் உறவினரான அண்டை வீட்டாராக இருந்தாலும் சரி, நமக்கு நெருந்த சொந்த பந்தம் நம்ம அருகில் இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு எந்த விதமான சொந்தமும் இல்லாத உறவினரே இல்லாத அண்டை வீட்டாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நன்மை செய்வது என்பது ஒவ்வொரு முஸ்லிம்களினுடைய கடமை என்பதை மேற்கூறிய வசனத்தில் அல்லாஹ் நமக்கு தெளிவாக சொல்கிறான்.
அதே போன்று அந்த வசனத்தின் கடைசியில அல்லாஹ் சொல்கிறான், பெருமை அடித்து கர்வம் கொள்ளும் எவரையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்ற வாசகத்தின் மூலமாக அண்டை வீட்டாரை நாம எப்பொழுதும் எந்த சூழ்நிலையும் அற்பமாக இழிவாக கருதக்கூடாது என்பதையும், அவர்களையும் நம்மை போன்றே நாம் எண்ண வேண்டும் என்பதையும் இந்த வசனத்தில் அல்லாஹ் தெளிவாக நமக்கு அறிவுறுத்தி தெளிவுபடுத்துகிறான். இன்னைக்கு நம்ம வீட்டில், நம்மளுடைய வீட்டில் ஒரு விசேஷங்கள், ஒரு ஃபங்க்ஷன் ஏதாவது நடந்தால் நாம் யாரை முதலில் அழைக்க வேண்டும் என்றால், நாம் யாருக்கு முதலில் அழைப்புதல் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அது அண்டை வீட்டுக்காரரை தான் கூப்பிட வேண்டும். முதலில் நாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு தான் முதலில் அழைப்பு கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு அழைப்பு கொடுத்து அவர்களை நாம் கண்ணியமான முறையில் கண்ணியப்படுத்த வேண்டும். இன்னைக்கு நாம் பார்க்குறோம், ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காகவெல்லாம் சண்டையிட்டு கொண்டு, சின்ன பிரச்சனைக்காக சண்டையிட்டு கொண்டு திருமணம் போன்ற நிகழ்ச்சிகள் வரும்போது என்ன செய்வாங்க அப்படின்னா, ஊர் ஊரா பத்திரிகை கொடுத்து எல்லாரையும் கூப்பிடுவாங்க, அழைப்பாங்க. ஆனால் இவர்கள் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய, நம்ம வீட்டுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்களுக்கு அழைப்புதல் கொடுப்பதில்லை. அப்படியே இவங்க கொடுத்தாலும் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு பேருக்கு கொடுப்பார்கள், அது மரியாதை கலந்த அழைப்பாக இருப்பதில்லை. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்று நடக்கக்கூடியவர்களுக்கு பின்வருமாறு கட்டளையிடுகிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? அபூ சுரைஹ் அல் அதனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிய போது நான் என்னுடைய காதால் கேட்டேன், என்னுடைய கண்களால் பார்த்தேன். அப்போது அவர்கள் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தம் அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்தட்டும் என்று சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. அதே மாதிரி இறைவனுடைய அன்பு நமக்கு வேண்டும் என்று சொன்னால், இறைவனுடைய அன்பை நாம் பெற வேண்டும், இறைவன் நம் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்றால் அதற்கு அழகான வழி என்ன தெரியுமா? அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் விரும்புவது. ஒரு மனிதரை அல்லாஹும் விரும்ப வேண்டும், அல்லாஹுடைய தூதரும் விரும்புகிறார்கள். இதை ஒரு மனிதன் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடையுமோ, இப்படி அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஒரு மனிதருக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அளிக்குமோ, அவர் தம் அண்டை வீட்டாருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மேலும் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தம் அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்தட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டார் குறித்து சொல்லும்போது சொல்கிறார்கள், அண்டை வீட்டார் குறித்து என்னிடத்தில் வானவர் ஜிப்ரீல் அறிவுறுத்தி கொண்டே இருந்தார். எந்த அளவுக்கு அறிவுறுத்தினாங்க தெரியுமா? எங்க என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரரை, அண்டை வீட்டுக்காரரை எனக்கு வாரிசாக ஆக்கிவிடுவாரோ என்று கூட நான் எண்ணினேன். அந்த அளவுக்கு அண்டை வீட்டுக்காரருக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் கண்ணியத்தையும் எனக்கு அறிவித்துக் கொண்டே இருந்தார் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். அப்படி என்றால் எந்த அளவிற்கு நாம் அண்டை வீட்டாரோடு நெருக்கமாக இருக்க வேண்டும், அவருக்கு எந்த அளவுக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்பதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்லியிருப்பார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு முறை அபூதர் அலி அவர்கள் சொல்கிறார்கள், என்னிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூதரே, நீர் குழம்பு சமைத்தால், உன்னுடைய வீட்டில் குழம்பு சமைத்தால் அதில் என்ன செய்யுங்க, அதிகமாக தண்ணீரை சேர்த்துக் கொள்வீராக என்று சொன்னார்கள். அதன் மூலமாக உன்னுடைய அண்டை வீட்டாரையும் கவனித்துக் கொள்வீராக என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் சொன்னார்கள் என்று அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதே மாதிரி அற்பமாக இருந்தாலும், கொடுக்கக்கூடிய பொருள் அற்பமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அண்டை வீட்டுக்காரரை இழிவாக கருதக்கூடாது என்றும் அல்லாஹ்வின் தூதர் சொல்லியிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஸ்லிம் பெண்களே, ஒரு அண்டை வீட்டுக்காரி மற்றொரு அண்டை வீட்டுக்காரிக்கு ஒரு ஆட்டின் குழம்பை அன்பளிப்பாக கொடுத்தாலும் அதை அவர்கள் கொடுப்பதையும் அதை நீங்கள் பெறுவதையும் இழிவாக கருத வேண்டாம் என்று அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அண்டை வீட்டுக்காரர்கள் கொடுக்கக்கூடிய பொருள் குறைவாக இருந்தாலும் அற்பமாக இருந்தாலும் அதை நாம் இழிவாக கருதக்கூடாது, இழிவாக நினைத்து ஒதுக்கக்கூடாது. அதை போன்று நாம் கொடுக்கக்கூடிய பொருள் அற்பமாக இருந்தாலும் குறைவானதாக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுப்பதற்கும் நாம் வெட்கப்படக்கூடாது, தயக்கம் காட்டக்கூடாது. ஒரு முறை அன்னை ஆயிஷா ரலி அவர்கள் சொல்றாங்க, என்கிட்ட அன்பளிப்பு கொடுப்பதற்கு ஒரே ஒரு பொருள் தான் இருக்கிறது. ஆனால் எனக்கு ரெண்டு அண்டை வீட்டுக்காரர்கள் இருக்கிறாங்க. என்னுடைய பக்கத்தில் ரெண்டு அண்டை வீட்டுக்காரர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது நான் அந்த பொருளை யாருக்கு அன்பளிப்பு செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கேட்டேன். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த இருவரில் அந்த ரெண்டு வீட்டுக்காரர்கள் உன்னுடைய வாசலுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடியவர் யாரோ அவருக்கு கொடு. உன்னுடைய வீட்டு வாசலுக்கு, அவருடைய வீட்டு வாசல் உனக்கு மிக நெருக்கமாக யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அதை அன்பளிப்பு கொடு என்று அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் சொன்னதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், தனக்கு விரும்புவதையே தம் அண்டை வீட்டாருக்கும் ஒரு மனிதர் விரும்ப வேண்டும் என்று.
அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் தமக்கு விரும்புவதையே தம் சகோதரருக்கும் விரும்பட்டும், அல்லது தம் அண்டை வீட்டாருக்கு விரும்பாத வரை அவர் முழுமையான இறை நம்பிக்கையாளராக ஆக மாட்டார். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் ஒருவர் தமக்கு விரும்புவதையே தம் சகோதரருக்கும் விரும்பட்டும் அல்லது தம் அண்டை வீட்டாருக்கும் விரும்பட்டும். அவர் தம் அண்டை வீட்டாருக்கு விரும்பாத வரை அவர் முழுமையான இறை நம்பிக்கையாளராக ஆக மாட்டார் என்று சொல்கிறார்கள். மேலும் சொன்னார்கள், அண்டை வீட்டார் பசித்திருக்க தான் மட்டும் ஒரு முஃமின், ஒரு முஸ்லீம் வயிறார சாப்பிட மாட்டான், அப்படி சாப்பிடவும் கூடாது என்று தடை சொன்னார்கள். மேலும் அண்டை வீட்டுக்காரனுக்கு தொல்லை கொடுக்காதவனை, அண்டை வீட்டுக்காரருக்கு தொல்லை கொடுக்காதவனை, துன்பம் கொடுக்காதவனை, கஷ்டம் கொடுக்காதவனை அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை பார்த்து அவன் இறை நம்பிக்கையாளன் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவன் இறை நம்பிக்கையாளன் அல்லன், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவன் இறை நம்பிக்கையாளன் அல்லன், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவன் இறை நம்பிக்கையாளன் அல்ல என்று அல்லாஹ்வின் தூதர் மூன்று முறை சொன்னார்கள். அப்போது நாங்கள் அவன் யார் என்று இறை தூதரிடம் கேட்கப்பட்ட போது அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவனுடைய நாச வேலைகளில் இருந்து அண்டை வீட்டான் பாதுகாப்பு உணர்வை பெறவில்லையோ அவன்தான் என்று பதிலளித்தார்கள். அப்போ அண்டை வீட்டுக்காரன் அவனுக்கு நம்மன் மூலமாக பாதுகாப்பு இருக்கிறது என்பதை அவன் உணர வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரனால் நமக்கு பாதுகாப்பு இல்லை என்கின்ற அச்சத்தோடு ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்தான் என்று சொன்னால் அவன் உண்மையான இறை நம்பிக்கையாளனாக இல்லை என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். மேலும் சொன்னார்கள், எவருடைய நாச வேலைகளில் இருந்து அவருடைய அண்டை வீட்டாருக்கு பாதுகாப்பு உணர்வு ஏற்படவில்லையோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல அண்டை வீட்டானுடைய மானத்திற்கும் ஒரு முஸ்லிம் தான் பொறுப்பாளன் என்றும் சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹ்விடம் பாவங்களிலே மிகப்பெரிய பாவம் எது என்று நான் கேட்டேன். அதற்கு அவர்கள், உன்னை இறைவன் படைத்திருக்க, உன்னை அல்லாஹ் படைத்திருக்க நீ அவனுக்கு இணை கற்பிப்பது என்று சொன்னார்கள். நான் நிச்சயமாக அது மிகப்பெரிய குற்றம்தான் என்று சொல்லிவிட்டு பிறகு எது என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், உன்னுடைய குழந்தை, நீ பெற்றெடுத்த குழந்தை உன்னோடு அமர்ந்து நீ சாப்பிட்டு கொண்டிருக்கும் உணவை, சாப்பாட்டை பங்கு போட்டு சாப்பிட்டு விடும் என்று நீ நினைத்து பயந்து அந்த குழந்தையை கொல்வது என்று சொன்னார்கள். பிறகு நான் எது என்று கேட்டேன். அப்போது அல்லாஹ் தூதர் சொன்னார்கள், உன் அண்டை வீட்டானுடைய மனைவியோடு நீ விபச்சாரம் செய்வது என்று சொன்னார்கள். ஆக நாம் அண்டை வீட்டுக்காரர்களுடைய மானத்திற்கும் ஒரு முஸ்லீம் பொறுப்பாக பொறுப்பாளியாக ஆகிறான். நாம் அவர்களுக்கு அந்த அளவுக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும்.
மேலும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் முஸ்லீமாக இருப்பவன் அண்டை வீட்டாருக்கு நலம் நாடுபவனாகத்தான் இருப்பான். உன் பக்கத்தில் இருக்கும் அண்டை வீட்டாருக்கு நீ நன்மை செய், அதன் மூலமாக நீ முஸ்லீமாவாய் என்று நபிகளார் கூறுகிறார்கள். சில பேர் இருக்கிறார்கள், வீட்டில் ரேடியோ, டேப் ரெக்கார்டர், டிவி இவைகளெல்லாம் வைத்துக்கொண்டு இரவு நேரங்களில் அல்லது ஓய்வு நேரங்களில் அண்டை வீட்டாருக்கு தொல்லை தரக்கூடிய அளவிற்கு சப்தத்தை ஏற்படுத்தி தொல்லை தருவது, அல்லது அவர்களோடு சண்டையிட்டு கொண்டு அடுத்தவருடைய உறக்கத்தை கெடுப்பது என்று எந்த வகையிலும் அண்டை வீட்டாருக்கு தொல்லை தரக்கூடாது என்று சொன்னார்கள். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பியவர் தன் அண்டை வீட்டாருக்கு தொந்தரவு தர வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார். அண்டை வீட்டாருக்கு தொல்லை தருபவன் உண்மையான முஃமினாக இருக்க மாட்டான் என்பதை இந்த நபிமொழி நமக்கு தெளிவாக விளக்குகிறது. ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, ஒரு பெண்மணி அதிகமான தொழுகை, நோன்பு, தர்மம் செய்பவளாக கருதப்படுகிறாள். ஆனால் அவள் அண்டை வீட்டாருக்கு தன்னுடைய நாவினால், தன்னுடைய நாக்கால் தொல்லை தருகிறாள். இவரை பற்றி தாங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று அவர் அல்லாஹ்வின் தூதரத்தில் கேட்கிறார். அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இவள் நரகத்தில் இருப்பாள், அவள் நரகத்தில் இருப்பாள் என்று கூறினார்கள். அதே மாதிரி இன்னொரு பெண்மணியை பற்றி கேட்கப்படுகிறது. அந்த பெண்மணி குறைந்த நோன்பு, தர்மம், தொழுகை உடையவளாக இருக்கிறாள். அவள் தர்மம் செய்தால் வெண்ணெய் துண்டுகளைத்தான் தர்மம் செய்வாள். ஆனால் அவள் அண்டை வீட்டாருக்கு தன்னுடைய நாவால் தொல்லை தருவதில்லை. இவரை பற்றி தாங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று அல்லாஹ்வின் தூரத்தில் அவர் கேட்கிறார். அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவள் சொர்க்கத்தில் இருப்பாள் என்று சொன்னார்கள். ஒரு அடியானுடைய ஈமான் வந்து சரியாகவே சரியாகாது. எது வரைக்கும் என்றால் அவனுடைய உள்ளம் சரியாகும் வரை. அவனுடைய உள்ளம் சரியாகவே செய்யாது, அவனுடைய நாக்கு, அவனுடைய நாவு சீராகும் வரை. யாருடைய அண்டை வீட்டார் அவனுடைய நாசிலைகளில் இருந்து பாதுகாப்பு பெறவில்லையோ அந்த மனிதன் சொர்க்கம் போக முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நமக்கெல்லாம் அண்டை நல்ல அண்டை வீட்டார் அமைவது என்பது, நல்ல வாகனம் கிடைப்பது என்பதும், விசாலமான வீடு இருப்பதும் ஒரு மனிதனின் நற்பெயர்களில் உள்ளதாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி பக்கத்து வீடு என்று வந்தாலே, அண்டை வீட்டார் என்று வந்தாலே சில பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்யும். இதையெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொண்டு நாம் வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்கு சண்டையிட்டுக் கொண்டு வாழ்நாள் பகைவர்களாக மாறிவிடாதீர்கள்.
அவர்கள் தரக்கூடிய சிரமங்களை பொறுத்து கொள்ளுங்கள். அவர்கள் தரக்கூடிய சிரமங்களை நீங்கள் பொறுத்து கொண்டு அவருக்கு சரியான அறிவுரை கூறி நீங்கள் அவர்களை திருத்தினால் அல்லாஹ்வுடைய பேரருள் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். ஒரு மனிதனுக்கு தொல்லை தரக்கூடிய அண்டை வீட்டார் இருக்கிறார். எப்பொழுதும் அந்த மனிதர் இந்த வீட்டு பக்கத்து வீட்டுக்காரருக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆனால் அவர் தொல்லை கொள்ளக்கூடிய அந்த கொடுக்கக்கூடிய அந்த தொல்லையை, தொந்தரவை அவர் பொறுத்து கொண்டால், அவர் பொறுத்து கொள்கிறார். அப்படி அவர் பொறுத்து கொண்டால் அல்லாஹ் வந்து அவருடைய வாழ்வு மற்றும் சாவுக்கு போதுமானவனாக இருப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உறவு முறைகள் என்பது வந்து அல்லாஹ் நமக்கு கொடை கொடுத்த அருட்கொடைகளில் மிகப்பெரிய பாக்கியம் பொருந்தியது. அதிலும் அண்டை வீட்டுக்காரர்களுக்கு செய்யக்கூடிய கண்ணியமும் உரிமைகள் வந்து மிக அளப்பரியாதது. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால், நமக்கு ஏதாவது நோய் நோக்காடு வந்து விட்டால், நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் முதலில் வந்து நிற்கக்கூடியவர்கள் நமக்கு அருகில் இருக்கக்கூடிய அண்டை வீட்டுக்காரர்கள் தான் இருப்பார்கள். எனவே நாம் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அண்டை வீட்டாருடைய உறவை எந்த அளவுக்கு பேணி பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அதை பேணி பாதுகாக்கக்கூடிய நன்மக்களாக நாம் வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்குமே அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.